السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: المرء مع من أحب. وقال عليه الصلاة والسلام: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان والحج. متفق عليه. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. வல்லவனை வாழ்த்தி வல்லல் கோமானை போற்றி வலிமார்களின் ஆசிதனை நாடி எனதுரையை துவங்குகிறேன். புனிதமிக்க இந்த ஜும்ஆ நாளில, மகத்துவமிக்க இந்த மஸ்ஜிதில் நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். இன்று நம்மை எல்லாம் நல்லது கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூட்டியது போல நாளை மறுமையில் சுவன பூஞ்சோலையில நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ரபீஉல் அவ்வல் என்கின்ற முதல் வசந்தமான மாத காலத்தை நாம் எல்லாம் அடைந்து அதனுடைய முதலாவது வாரத்தினுடைய கடைசியில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த மாதத்தினுடைய புனிதத்தின் பொருட்டால் நம் அனைவருக்கும் ஈருலக நற்பாக்கியங்களை நிறைவாக நிரப்பமாக நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகில் நாம் எந்த ஒரு காரியங்களை செய்வதாக இருந்தாலும் அதை பிரியத்துடனும் விருப்பத்துடனும் செய்யும் பொழுதுதான் அந்த காரியம் முழுமையான பரிபூர்ணத்துவத்தை அடையும். இது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு விஷயம்தான். அந்த வகையில் எப்போது நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற அந்த கலிமாவை சொல்லி ஈமான் கொண்ட முஃமின்களாக, இறை நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் ஆகிவிட்டோமோ, அப்போதே நம்முடைய எல்லா விதமான அமல்களும் பிரியத்தோடும் மன தூய்மையுடனும் செய்பவர்களாக நாம் ஆகிவிட வேண்டும். அதைத்தான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விருப்பப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களை எல்லா காலகட்டத்திலும் பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், இமாம்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவருமே அப்படித்தான் மன தூய்மையோடு, பிரியத்தோடு, உற்சாகத்தோடு எல்லா விதமான அமல்களையும் செய்யக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த வகையில இந்த உலகில் நாம் இப்போது உள்ள கால சூழ்நிலையில் ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய மனதில் யாரை ஆசைப்படுகிறார்களோ, யாரை பிரியப்படுகிறார்களோ, யாரை தங்களுக்கு எல்லா விதமான நடைமுறைகளிலும் முன்மாதிரியாக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்களை தங்களுடைய பிரியத்திற்குரியவர்களாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இப்போது உலகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில நாம் யாரை பிரியப்படுகிறோம், யாரை பிரியப்பட வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹு தஆலா நமக்கு என்ன கட்டளையிடுகிறான் என்று தெரியுமா? என்னுடைய பிரியம் உங்களுக்கு வேண்டுமா? என்னுடைய நபியை நீங்கள் பிரியப்படுங்கள். என்னுடைய நபியை நீங்கள் பின்பற்றுவதாக இருந்தால் அல்லாஹினுடைய மஹப்பத், அல்லாஹினுடைய பிரியம் உங்களுக்கு இருக்கும் என்பதாக அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறார். இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய இந்த உலகில் நாம் யாரை பிரியப்பட வேண்டும் என்று நம்முடைய வாழ்க்கைக்கு படிப்பினையாக கூறக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இது கடமையான ஒன்றாகவும் இருக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே யார் யாரையோ பிரியப்படக்கூடியவர்களாக, யார் யாரையோ தங்களுக்கு ரோல் மாடல்களாக ஆக்கிக் கொள்கிறார்கள், அவர்களையே அவர்கள் தலைவர்களாக ஆக்கிக் கொள்கிறார்கள். அவர்களுடைய பிரியம் கிடைக்காவிட்டால் தங்களுடைய உயிரையே மாய்த்து கொள்ளக்கூடியவர்களாக, தங்களுடைய உயிரையே அவர்கள் துச்சமாக நினைத்து தங்களையே தாங்கள் அழித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய உடலிற்கு யார் கொடுத்த உயிரை நாம் நம்முடைய இஷ்டத்திற்கு நாம் இழக்கக்கூடிய ஒரு உரிமை நமக்கு இருக்கின்றதா? யார் கொடுத்த உயிர்? அல்லாஹ் நமக்கு கொடுத்த உயிர். அல்லாஹ் அந்த உயிரை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானோ அவர்களுக்கு கொடுப்பதுதான், அவர்களுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை அர்ப்பணிப்பதுதான் நம்முடைய கடமையே தவிர, நம்முடைய இஷ்டத்திற்கு நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உயிரை நம்முடைய விருப்பத்திற்கு இணங்க நாம் அர்ப்பணிப்பது என்பது நமக்கு தகுதியே கிடையாது, நமக்கு உரிமையும் கிடையாது. அல்லாஹ் நமக்கு இந்த உடலில் கொடுத்த இந்த உயிர் அமானிதமானது. இந்த அமானிதத்தை அல்லாஹ் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானோ அவர்களுக்கு தான் நாம் கொடுக்க வேண்டும். அவர்களை தவிர இந்த உலகில் நாம் யாருக்கு அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அது நம்முடைய நல்ல செயலாக இருக்காது. அது நம்முடைய ஈருலக வாழ்விற்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை தரக்கூடியது என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலம் நமக்கு சுட்டி காட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மக்களுக்கு சொல்லி காட்டும்படி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, நபி அவர்களே இந்த இறை நம்பிக்கையாளர்களிடத்தில் நீங்கள் சொல்லிவிடுங்கள், அல்லாஹ்வை பிரியப்படக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தால் ஃபத்தபிஊனி, அல்லாஹ்வுடைய தூதராகி என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை பிரியப்படக்கூடியவனாக இருப்பான், வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களின் பாவங்களை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மன்னித்து அருள் புரிவான் என்று அல்லாஹ் தஆலா இரண்டு விதமான பலன்களை அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வினுடைய மஹப்பத் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் நபி அவர்களை நாம் பின்தொடர வேண்டும். நபி அவர்களை பின்தொடர்வதால் நமக்கு இரண்டு பிரயோஜனங்கள் கிடைக்கிறது. ஒன்று அல்லாஹ்வுடைய மஹப்பத், இன்னொன்று இந்த உலகில் நாம் செய்யக்கூடிய அனைத்து பாவங்களுக்கும் உண்டான மன்னிப்பு நமக்கு கிடைக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலம் நமக்கு சுட்டி காட்டுகிறான். அதுபோல அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்தில் நமக்கு சுட்டி காட்டுகிறான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உங்களினுடைய உயிரை விடவும் அவர்கள் உங்களுக்கு மேலானவர்களாக உங்களுடைய உள்ளத்தில் அவர்கள் பதிந்து இருக்க வேண்டும். அவர்களுடைய மனைவிமார்கள் உங்களுக்கு தாய்மார்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகிறான். அப்ப நம்முடைய உயிரை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் நேசம் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதிகம் நேசம் கொண்டவர்களாக நாம் இருக்கக்கூடிய அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்வுடைய மஹப்பத் நமக்கு கிடைக்கும். இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் தஆலா நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருச்சபையிலே ஒரு நாள் அன்று ஒரு சஹாபி எழுந்திருத்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் மத்தஸ்ஸாஆ, கியாமத்து நாள் எப்போது வரும்? மறுமை நாள் என்பது எப்போது வரும்? மறுமை நாள் நெருங்கி கொண்டு இருக்கிறது, மறுமை நாள் சமீபமாக இருக்கிறது, ரொம்பவும் நெருக்கமாக இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் சொல்கிறீர்களே, மறுமை நாள் எப்போது வரும் என்று அந்த சஹாபி அவர்கள் கேட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி அவர்களுக்கு புரியும் விதமாக இப்படி கேட்டார்கள், மறுமை நாள் வருவது இருக்கட்டும், அந்த மறுமை நாளிற்கு பிறகு உண்டான தயாரிப்பிற்காக வேண்டி நீங்கள் இப்போது என்ன செய்து வைத்திருக்கிறீர்கள் என்பதாக கேட்டார்கள். கேட்டதுமே அந்த சஹாபி அவர்கள் கொஞ்ச நேரம் யோசித்து விட்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் உஹிப்புல்லாஹ வ ரசூலா, நான் அல்லாஹ்வையும் அவனது தூதரான உங்களையும் நான் பிரியப்படக்கூடியவனாக மஹப்பத் வைத்தவனாக இருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த சஹாபி அவர்கள் சொல்லி தருகிறார்கள். அப்படி என்றால் அல் மர்உ மன் அஹப்ப, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்கிற போது யாரை பிரியப்படுகிறானோ அவனோடு தான் நாளை மறுமையில் இருப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி தந்து, நீ அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரான என்னையும் நீ பிரியப்படுவதால் நாளை மறுமையில் எங்களோடு தான் நீ சொர்க்கத்தில் இருப்பாய் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடத்தில் சொன்னார்கள் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்தில் யாரை பிரியப்படுகிறோம் என்பதை மிக முக்கியமான விஷயமாக நம்முடைய உள்ளத்தில் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். அப்படி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசிப்பது? நேசிப்பது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசிப்பது அது நமக்கு தெரிய வேண்டும் அல்லவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசித்தார்கள் என்று தெரியுமா? ஒரு சஹாபி அவர்கள் இவ்வாறு வந்து சொன்னதாக ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அந்த சஹாபி அவர்கள் ரொம்பவும் கொழுத்தவராக, ரொம்ப வாட்டசாட்டமான ஒரு மனிதராக இருப்பவர். அவர் கொஞ்ச காலமாக ரொம்ப மெலிந்து காணப்படக்கூடியவராக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், தோழர் அவர்களே, நீங்கள் நன்றாக நல்ல வாட்டசாட்டம் உள்ள மனிதராக இருப்பீர்களே, இப்போது ஏன் ரொம்ப மெலிந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்பதாக கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு கவலை, ரொம்ப நாட்களாக, மிகுந்த நாட்களாக அந்த கவலை என்னுடைய உள்ளத்தில் அப்படியே குத்திக் கொண்டே இருக்கிறது. அந்த குத்தக்கூடிய அந்த வருத்தம் என்பது என்னுடைய உடல் முழுவதும் பரவி என்னுடைய உடல் உறுப்புகளை அப்படியே சுருக்கி விட்டது. ஆதலால் தான் நான் மெலிந்து காணப்படக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதாக அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடத்தில் கேட்டார்கள், என்ன கவலை உங்களுக்கு? அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு இந்த உலகில் எந்த பயமும் இருக்காது, எந்த கவலையும் இருக்காது. அப்படித்தானே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வுடைய நேசராக இருக்கக்கூடிய நீங்கள் ஏன் இவ்வாறு கவலைப்பட்டு இவ்வளவு மெலிந்து காணப்பட வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு உலகத்திற்கான கவலையோ, உலகத்தில் உள்ள அந்த பொருட்களை சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயமோ, அல்லது உலகத்தார்களுடைய அன்பை பெற வேண்டும், உலகத்தார்களுடைய அந்த உலக ஆதாயங்களை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதோ என்னுடைய ஆசை கிடையாது, என்னுடைய விருப்பமும் அது கிடையாது, என்னுடைய கவலையும் அது கிடையாது. அப்படி என்றால் என்ன என்பதாக கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபி அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இப்போது எனக்கு உங்களுடைய ஞாபகம் வருகிறது என்று சொன்னால், என்னுடைய மனைவியோடு என்னுடைய குழந்தை செல்வங்களோடு நான் வீட்டில் இருக்கிற போது எனக்கு உங்களுடைய ஞாபகம் வந்துவிட்டால் உடனே உங்களை சந்திப்பதற்காக இங்கு வந்து விடுகிறேன். அதுபோல உங்களிடத்தில் முசாஃபஹா செய்ய வேண்டும் என்று நினைத்தால் உடனே நான் எழுந்திருத்து கண்ணியமாக உங்களிடத்தில் முசாஃபஹா செய்து விடுகிறேன். அதுபோல உங்களிடத்தில் ஏதேனும் ஒரு விஷயத்தை நான் கேட்க வேண்டும் என்று இருந்தால் உடனே உங்களிடத்தில் அதற்கான விளக்கத்தை நான் உங்களுடைய திருச்சபையில் வந்து நான் கேட்டு விடுகிறேன். இப்படியாக இந்த உலகில் இப்போது நீங்கள் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறீர்கள், நாளை மறுமையில் நீங்கள் சய்யிதுர் ருசுல் வல் அன்பியா, எல்லா ரசூல்மார்களுக்கும் எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக நீங்கள் இருக்கிறீர்கள். அப்படி என்றால் சொர்க்கத்தினுடைய உயர்ந்த சுவனத்திலே உயர்ந்த மட்டத்தில் நீங்கள் இருப்பீர்கள். ஒருவேளை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சொர்க்கத்தை தருவதாக இருந்தாலும் கூட அந்த சொர்க்கத்தினுடைய கீழ் மட்டத்தில் தான் நாங்கள் இருப்போம். இப்போது உங்களுடைய நெருக்கம் எங்களுக்கு இரண்டு விரல்கள் எப்படி ஒட்டி இருக்கிறது அதுபோல எங்களுக்கு கிடைக்கிறது. அதுபோல நாளை மறுமையிலும் எங்களுக்கு அது போன்ற ஒரு நெருக்கம் எங்களுக்கு கிடைக்குமா? ஒருவேளை நாங்கள் சொர்க்கத்திற்குரியவர்களாக சொர்க்கவாதியாக இருந்தாலும் கூட சொர்க்கத்தினுடைய உயர்ந்த மட்டத்தில் தான் நீங்கள் இருப்பீர்கள், நாங்கள் சொர்க்கத்தினுடைய கீழ் மட்டத்தில் தானே இருப்போம் யா ரசூலல்லாஹ். அந்த ஒரு பிரிவு நாளை மறுமையில் எங்களுக்கு நிரந்தரமாகி விடுமோ என்று நினைத்துதான் என்னுடைய கவலை அதிகமாக இருக்கிறது, அதுதான் என்னுடைய உள்ளத்தில் குத்திக் கொண்டே இருக்கிறது என்று தன்னுடைய நேசத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக அந்த சஹாபி அவர்கள் இருந்தார்கள். இப்படி நாம் நேசிக்கின்றோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்றைக்கு ஸலவாத்து சொல்வதை கூட நாம் கேள்வி கேட்டு அந்த ஸலவாத்து சொல்வதை கூட குறைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதை கூட ஒரு கேள்விக்குறியாக நாம் இன்றைக்கு ஆக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படி என்றால் நம்மிடத்தில், நம்முடைய உள்ளத்தில் நபி அவர்களுடைய நேசம் எப்படி இருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி கேட்டதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அப்போதுதான் அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு அந்த வசனத்தை இறக்கி தந்தார். வமன் யுதிஇல்லாஹ வர் ரசூல ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஸ்ஸுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். அல்லாஹ் தஆலா இறக்கி தந்தான். இந்த உலகில் வாழ்கிற போது அல்லாஹுக்கும் அவருடைய ரசூலுக்கும் மன தூய்மையோடு எல்லா விதமான காலகட்டத்திலும் முழுமையாக வழிபட்டவர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமையிலே நபிமார்களோடும் உண்மையாளர்களோடும் அல்லாஹிற்காக உயிரை அர்ப்பணித்த அந்த சுகதாக்களோடும் சாலிஹீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வலிமார்களோடும் நாளை மறுமையில் இருப்பார்கள். வஹஸன உலாயிக ரஃபீகா. இவர்கள் தான் நாளை மறுமையில் அல்லாஹிற்கும் உடைய தூதருக்கும் முழுமையாக வழிபட்டு நடக்கக்கூடியவர்களுக்கு சிறந்த தோழர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை இறக்கி தந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில் அந்த வசனத்தை ஓதி காட்டி அந்த சஹாபி அவர்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் என்னை பிரியப்படக்கூடியவர்களாக இருந்தால் நாளை மறுமையில் கட்டாயமாக என்னோடு தான் நீங்கள் இருப்பீர்கள். என்னோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு நெருக்கம், அந்த ஒரு சகவாசம் உங்களுக்கு நாளை மறுமையிலும் உண்டு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸில் சொன்னதாக ஹதீஸினுடைய ஏடுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இதுதான் சஹாபாக்களுடைய நேசம். இப்படித்தான் நம்முடைய நேசம் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீது நாம் வைத்திருக்கக்கூடிய நேசம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதை நம்முடைய அமல்களில் ஒன்றாக, நம்முடைய செயல்களில் ஒன்றாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அப்படி ஆக்கிக் கொள்வதனால் நம்முடைய உடலிற்கும் சரி, நம்முடைய கண்களுக்கும் சரி, நம்முடைய உடல் உறுப்புகளுக்கும் சரி, நாம் செய்யக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, நாம் வீட்டினில் இருக்கக்கூடிய நேரத்திலும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய நேரத்திலும் சரி, எல்லா காலகட்டத்திலும் நபி அவர்கள் மீது உண்டான அந்த நேசத்தின் அடிப்படையில், நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னதினுடைய அந்த அடிப்படையில் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு நமக்கு எப்போதுமே இருக்கும். இன்றைக்கு ஸலவாத்தை நாம் கையில் எடுக்க வேண்டிய அவசிய சூழலில் நாம் இருக்கின்றோம். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது நான் ஸலவாத்து சொல்கிறேன், என்னுடைய வாழ்நாளிலே நான்கில் ஒரு பகுதி முழுவதும் நான் உங்கள் மீது ஸலவாத்து சொல்கின்றேன், அது போதுமா என்பதாக கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள், அபூபக்கர் அவர்களே, இது போதுமானதுதான், ஆனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி கொண்டால் நலமாக இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் உங்கள் மீது என்னுடைய வாழ்நாளிலே மூன்றில் ஒரு பகுதி முழுவதும் ஸலவாத்து சொல்லக்கூடியவனாக இருக்கிறேன், இது போதுமா என்பதாக கேட்டார்கள். அப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரா, இந்த ஒரு விஷயம் போதுமானதுதான், ஆனால் இதை விட இன்னும் அதிகமாக்கி கொண்டால் உங்களுக்கு நலமானது என்பதாக சொன்னபோது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது என்னுடைய வாழ்நாளிலே பாதி அளவு, என்னுடைய வாழ்வினுடைய பாதி முழுவதும் உங்கள் மீது நான் ஸலவாத்து சொல்வதற்கு அர்ப்பணிக்கிறேன், இது போதுமா என்பதாக கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், இது போதும் தான், இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி கொண்டால் நலமானது என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் சொன்னபோது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உங்கள் மீது ஸலவாத்து சொல்வதற்கு அர்ப்பணிக்கிறேன், இது போதுமா என்பதாக கேட்டபோது, இப்போதுதான் நீங்கள் பரிபூர்ணத்துவம் அடைந்திருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். நாம் இன்றைக்கு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஸலவாத்து சொல்வதை கூட கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஸலவாத்து சொல்வதை கூட இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்ததா? அப்படி இருந்தால் ஹதீஸை காட்டுங்கள், அப்படி இருந்தால் அல்லாஹ்வினுடைய குர்ஆனிலே நீங்கள் எடுத்து காட்டுங்கள் என்பதாக கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஒன்றை நன்றாக நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆனை நாம் ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோமா? குர்ஆனை திறந்து பாருங்கள், குர்ஆனை நீங்கள் திறந்து பாருங்கள். அல்லாஹ் தஆலா அதில் கூறி காட்டுகிறான், இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் அவருடைய மலக்குமார்களும் நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, நீங்களும் நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், நீங்களும் நபி அவர்கள் மீது சலாமை எடுத்து வையுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா நீ உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு குறுகிய காலம் மட்டும் நீ ஸலவாத்து சொல்லு என்று சொல்கிறானா? வாழ்நாள் முழுவதும் நீ ஸலவாத்து சொல்லுங்கள் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் கூறி காட்டுகிறான். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொன்னார்கள், நீ வாழ்நாள் முழுவதும் என் மீது ஸலவாத்து சொல்லக்குவதற்காக வேண்டி உன்னுடைய வாழ்க்கையை நீ அர்ப்பணி, நீ பரிபூர்ணத்துவம் அடைவதாக நீ இருக்கின்றாய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பது புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதாரமான எல்லா விதமான நூல்களிலும் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த உலகில் ஆகப்பெரிய மிகப்பெரிய ஒரு கஞ்சன் யார் என்று சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டதுமே ஸலவாத்து சொல்வதற்கு எவனுடைய நாவு முன்வரவில்லையோ அவன்தான் ஆக பெரிய கஞ்சனாக இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதற்கு மனம் தயங்குவதற்காக வருவதே அவர் மிகப்பெரிய கஞ்சன் என்று சொல்வதற்கு போதுமானதாக இருக்கிறது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இதுதான் நம்முடைய சிந்தனையிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கின்றோம். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தையும் நான் பார்த்தேன். ஒரு நாள் அன்று என்னுடைய வீட்டில் இருந்து என்னுடைய வீட்டு முற்றத்தில் நிலாவையும் நான் பார்த்தேன். நிலாவினுடைய அழகை விட என்னுடைய நபிநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய கணவரினுடைய அந்த முகம்தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு பிரகாசமாக இருந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டேன், யா ரசூலுல்லாஹ், நாளை மறுமையிலும் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் உங்களோடு எனக்கு கிடைக்குமா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மூன்று விஷயங்களை நீ கடந்து வந்து விட்டால் இது போன்ற ஒரு நெருக்கம் எனக்கு உனக்கு நாளை மறுமையில் உனக்கு உண்டு என்பதாக ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிற போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த மூன்று இடங்கள் எது என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நன்மை தீமை தராசு தட்டில் வைக்கப்படுகிற போது ஒவ்வொரு மனிதர் அவரவர்கள் என்ன அமல்கள் இந்த உலகில் செய்திருக்கிறார்களோ அதுதான் அவர்களுக்கு கூலியாக தரப்படும். அந்த ஒரு நன்மை தீமை தராசு தட்டில் வைக்கப்படுகிற போது யாரும் யாரையும் பார்ப்பதற்கு முன் வர மாட்டார்கள். அந்த இடத்தையும் நீ கடந்து வர வேண்டும். அதன் பிறகு சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கக்கூடிய அந்த சமயத்தில் மின்னல் வேகத்தில் நீ கடக்கக்கூடியவளாக நீ இந்த உலகில் வாழ்கிற போதே எல்லா விதமான அமல்களையும் செய்யக்கூடியவளாக நீ இருக்க வேண்டும் என்பதாக இரண்டாவது விஷயமாக சொன்னார்கள். மூன்றாவது, கேள்வி கணக்கு விசாரிக்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், கேள்வி கணக்கு விசாரிக்கப்படக்கூடிய சமயத்தில் யாரும் யாருக்கும் உதவி செய்வதற்கு முன் வர மாட்டார்கள். அந்த நேரத்தில் உன்னுடைய கேள்விக்கான பதிலை நீ சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என் மீது நீ ஸலவாத்து சொல்லக்கூடிய அந்த விஷயம் உனக்கு நாளை மறுமையில் அந்த இடத்தில் பதில் சொல்வதற்கு உனக்கு வழிவகுக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை ஹதீஸினுடைய ஆதாரங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது இந்த உலகில் நம்முடைய உடலிற்கு ஆரோக்கியத்தை தரும் என்பதோடு மட்டுமல்லாமல் நாளை மறுமையிலும் நமக்கான அமளி துமளிகள் ஏற்படக்கூடிய அந்த விஷயத்திலும் அந்த அபாயத்திலும் கூட நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் உணர்த்தி காட்டுகிறார்கள். அதனால் தான் எல்லா சஹாபாக்களும் சரி, எல்லா இமாம்களும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை தங்களுடைய உள்ளத்தில் பதிய வைத்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் சுன்னத்துகளை அதிகம் அதிகம் பேணி வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த விஷயமே நாளை மறுமையில் அவர்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்பதை அவர்கள் விளங்கி இருந்ததால் எங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட புனிதமான நடைமுறையை வெளிப்படுத்தி காட்டினார்கள். இதுவெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே நாம் பதிவு செய்து நம்முடைய அமல்களாக நாம் வெளிப்படுத்த வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வாழ்நாள் முழுவதும் ஸலவாத்து சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அதன் மூலம் நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அதிலும் குறிப்பாக நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மக்காமு மஹ்மூதிலே நின்று லிவாவுல் ஹம்தி என்கின்ற அந்த கொடியை பிடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான அந்த கரத்திலிருந்து ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்திலிருந்து நீர் பருகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாழ்நாள் முழுவதும் தொழுகையில் பேணுதல் உள்ளவர்களாக, தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாழ்நாள் முழுவதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான நடைமுறைகளை பேணி வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கேட்டதின்படி வாழ்நாள் முழுவதிலும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.